Welcome to SETC Volvo bus.
Hey guys, welcome back to our channel. நம்ம இருக்கிற இடமே பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு முன்னாடி இருக்கிறத டக்குன்னு உங்களுக்கு அப்படியே காமிச்சு நினைக்கிறேன். இப்போ நம்ம ரைட் now எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தாங்க இருக்கும்.
நம்ம பிராண்ட் நியூ BS6 SETC பஸ்ஸோட Volvo interiors and exterior shots எல்லாமே பார்த்தலாம் வாங்க.
நம்ம கேபினுக்கு ஃப்ரண்ட்லேயே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை அப்படியே பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சீட் பெல்ட் அவைலபிலிட்டி இருக்கும். மறக்காமல் பார்த்தீங்கன்னா இங்கே லாக் பண்ணிட்டு உட்காந்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு லிவர் இருக்கும், தெரியுதுங்களா? ஃபுட் பேட் பார்த்தீங்கன்னா மேலே ஏறிடும், இப்போதைக்கு கீழே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் இங்கே புஷ் பேக் இருக்குல்ல, புஷ் பேக் எப்படி கொடுத்துருக்காங்கன்ற முதல்ல பார்த்தலாம்.
லிவர் நல்லா கீழே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவர் இந்த ரைட் ஹேண்ட் சைட் இருக்கும். இழுத்திங்கன்னா நல்லா நல்லா கீழே இறக்கிக்கலாங்க. செமி ஸ்லீப்பருக்கு ஏற்ற மாதிரி தான் வண்டி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வண்டி பக்காவாக இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது அம்யூனிட்டிஸ்னால் உங்களுக்கு வந்து சைட்ஸ் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் இருக்கும். மேலே வந்து எக்ஸஸ் லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃப்ளோவும் பார்த்தீங்கன்னா பயங்கர. நெக்ஸ்ட் ஏதாவது சொல்லணுமா கேட்டிங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி பஜார் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் டைமிங் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி டிவி இங்கே ஒன்று இருக்குது. ஆஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர்ஸ் இருக்கும். எந்த சைட்லாம் உங்களுக்கு சீட் அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வியூ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கா வண்டியில் போகலாம். சரியான வண்டிங்க. சரி ஓகே, இதுதான் இங்கே இருக்கிற அம்யூனிட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வெளியே போயிட்டு கொஞ்சம் சில ஷார்ட்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அதை எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாமே கண்டினியூ பண்ணலாம் வாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிரைவர் நான் கிட்ட ஒரு சின்ன பேட்டி தான் எடுக்க போகிறோம். அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நான் வால்வோவில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் இந்த பஸ்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இந்த பஸ்ஸில் இந்த வால்வோ 9600 இருக்குன்றத நம்ம அண்ணா டிரைவர் நைட்டை கேட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா,
வணக்கங்க.
உங்கள் நேம்ண்ணா?
என் பேர் எஸ் ஜெகதீசன். நான் வந்து சிஎன்பி பணிமனை, கிளாம்பாக்கம் பணிமனையிலிருந்து இப்போ ஓட்டுநராக இருக்கேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வால்வோ B8R, ஓகேங்களா? இதனுடைய மாடல் நம்பர் வந்து B8R 9600ன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சரோட சீட்டோட எண்ணிக்கை 51. இந்த வண்டியோட 15 மீட்டர் நீட்டு பார்த்தீங்கன்னா இதில் 51 சீட் கெப்பாசிட்டி பேசஞ்சரோடைய. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு பேசஞ்சருக்குமே தனித்தனியாக மேலே வந்து எல்இடி லைட் தனியாக ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஆளுக்கும் ஏசி கொடுத்துருப்பாங்க, தனித்தனியாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் சீட்டு பார்த்தீங்கன்னா லெக்கில் வந்து பேடோட கொடுத்துருப்பாங்க. ஃபோல்ட் பண்ணி நீங்கள் ஸ்டேபிளாக படுக்கிறதுக்கோசரம் ஃபோல்ட் பண்ணிக்கலாம், திருப்பி உட்காந்துக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸ்லீப்பருடைய சௌரியம் இந்த வண்டியில் இருக்குது எல்லாருக்குமே. அதனால் ரொம்ப லக்ஸரியான வண்டி, ரொம்ப அட்வான்ஸான வண்டி. வண்டியிலுடைய ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமாக இருக்குது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா பிரேக் சிஸ்டத்துக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் கிடையாது. இதில் வந்து டிஸ்க் பிரேக், ஏர் பிரேக் கிடையாது, டிஸ்க் பிரேக். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ எப்படி கார்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ, வால்வோ காரு, BMW car எல்லாம் அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிஸ்க் பிரேக் இதில் வந்து பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபயர் சிஸ்டத்துக்கு நிறையா கெப்பாசிட்டியோடைய FDFS சிஸ்டம்னு கொடுத்துருக்காங்க. மேலே திடீர்னு ஏதாவது ஃபயர் ஆனாலும் சரி, ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக உங்களுக்கு மேலே வந்து பைப் லைனில் நாசில் ஒவ்வொரு சீட்டுக்கு மேலே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 200 லிட்டரு கெப்பாசிட்டியோட டேங்க் ஒன்று இருக்குது. அதில் வாட்ரு, ஆக்சிஜன், நைட்ரஜன் வந்து கலந்துருக்கும். அந்த ஃபயருக்கு வந்து ஸ்மோக் வந்தாலே போதும், அதில் வந்து அந்த ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி நமக்கு ஒவ்வொரு சீட்டுக்கும் வந்து எல்லாருக்குமே ப்ரொஜெக்ட் பண்ணி மேலே கொடுத்துருக்காங்க நாசில். அதில் வந்து வாட்டர் லீக் ஆகும், அதில் வந்து அந்த ஃபயர் அந்த கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது இதில் எல்லாமே அட்வான்ஸ்டாக. அதே மாதிரி பேசஞ்சருக்கு முக்கியமாக லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இந்த சைடில் ஒரு 3 கம்பார்ட்மெண்ட், இந்த சைடில் 3 கம்பார்ட்மெண்ட். எவ்வளோ லக்கேஜஸ் வேணாலும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 51 சீட் கெப்பாசிட்டி கொடுத்த மாதிரி. வண்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபியூச்சர்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. பிரேக் பார்த்தீங்கன்னா இதில் ரிட்டார்டர் கொடுத்துருக்காங்க. பிரேக் யூஸ் பண்ணுறதுக்கு ரிட்டார்டர் யூஸ் பண்ணி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரிட்டார்டர் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோமோ அந்த ஸ்பீடில் சடன் பிரேக் உங்களுக்கு நீங்கள் எல்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா சடன் பிரேக்கில் வந்து இது மாதிரி வழுக்கும் அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து சடன் பிரேக் பண்ணாலுமே ஹேண்ட்லேயே உங்களுக்கு சடன் பிரேக்குக்கு வந்து ரிட்டார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு 4 ஸ்டெப் இருக்குது, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பக்காவாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. வால்வோன்றது வேறு லெவல்.
வேறு லெவல் தான் அது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து வால்வோ பஸ் அது பார்க்கும் போதே வந்து கிராண்டாக இருக்கும்.
ஆமாம், கிராண்டாக இருக்கும்.
பட் ஆனால் நீங்கள் டிரைவ் பண்ணி பார்த்துருப்பீங்களா? வால்வோ ஆஃபீஸில் டிரைவ் பண்ணி பார்த்தீங்களா வண்டியை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கெல்லாம் ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்துரு.
1 வீக் நாங்கள் ப்ராப்பர் ட்ரைனிங் கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ராப்பர் ட்ரைனிங் அனுப்பிச்சு 1 வீக் ட்ரைனிங் முடிச்சு தான் வந்திருக்கோம். ட்ரைனிங் பண்ணவங்களுக்கு மட்டும் தான் இப்போ வண்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே. ஆனால் இப்போ 20 பஸ்ஸுமே வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு நம்ம லைனில்.
ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நேற்று இன்றைக்கும் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
நம்மளுக்கு இதே மாதிரி வண்டி அங்கே ஆப்போசிட் டைரக்ஷன் கிளம்பிடுச்சுலங்க இன்னைக்கு.
ஆமாம், இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். அங்கேருந்து கிளம்பியிருக்கோம். நேற்று போனாங்க அவங்க அங்கே கிளம்பியிருப்பாங்க. இன்றைக்கி நாங்கள் இங்கே கிளம்புறோம்.
ஓகே. சீட் உங்களுக்கு எப்படின்னா இருக்குது? உட்கார்றதுக்கு எப்படி இருக்கு அது?
ஃபுல்லாக கம்ஃபர்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம்.
ம்.
முன்னாடி பின்னாடி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஹைட்டு லோ பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
அது மட்டும் இல்லை, இப்போ பெரிய ப்ளஸ் மைன் என்னன்னா ஒரு பெரிய ப்ளஸ் கீர் கிடையாது, கிளட்ச் இல்லை.
கீர் கிடையாது. மெயின் பார்த்தீங்கன்னா கீர் கிடையாது, கிளச்சு கிடையாது. ஆட்டோமேட்டிக் கீர் தான்.
சார் உட்காந்துக்கலாம் சார்.
12 கீர் இருக்குது, ஆட்டோமேட்டிக் கீர்.
வண்டி நிற்குமா? வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாமா?
6:30 வரைக்கும் டைம். 6:30 தான் டைம்.
6:30 தானா?
சரி ஓகே, நம்ம அப்போ இப்படி டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குன்னு அப்படியே காமிச்சிடுறீங்களா, இது என்னென்னு சொல்லிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சுவிட்சஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாடி சுவிட்சஸ்லாம் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரூஃபில் லைட்டு, நைட் லேம்பு, ரீடிங்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்ட் லைட்டு, ஃபுட்போர்ட் லைட்டு எல்லாமே இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா செட்டிங்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே செட்டு எஃப்எம்லேருந்து எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பேசஞ்சருக்கு வந்து டிவி மாதிரி இங்கே 2 கொடுத்துருக்காங்க. 2 டிவி இருக்குது. ஒன்று இங்கே இருக்கும், ஒன்று சென்டரில் இருக்கும்.
இங்கே ஓகேண்ணா. ம்.
மொத்தம் 2 டிவி கொடுத்துருக்காங்க. செட்டு இருக்குது, டிவி 2 இருக்குது. பேசஞ்சர் கோர்ஸும் கொடுத்துருக்காங்க.
ஃப்ரண்ட்டில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப லாங்காக இருக்கா தெரியாதனால பின்னாடி ஒரு டிவி கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா வண்டியில் ரிவேஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ரிவேஸ் கேமரா வந்து பேசஞ்சருமே வாட்ச் பண்ணலாம். 2 டிவிலையுமே பேசஞ்சருக்கும் ப்ரொஜெக்ட் ஆகும், அவங்களும் வாட்ச் பண்ணலாம்.
ஓகே ஓகே
எப்படி போகிறாங்க, எப்படி வராங்க, என்ன நடக்குதுன்றது அவங்களும் பார்க்கலாம். அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகேண்ணா,
ரொம்ப நல்லா இருக்கு, வேறு லெவல்.
மிக்க நன்றிண்ணா. Thank you. உங்களுக்கு இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வேன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆட்ப்ளூ ஆயில் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஆக்சலோட செகண்டரி வீல் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு தான் உங்களுக்கு இந்த ஸ்டேரிங் திருப்புறாங்களா உங்களுக்கு அலைன்மெண்ட்டுக்காக கொடுத்துருப்பாங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு B8Rன்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய 9600 பஸ்ஸில் இன்றைக்கி நம்ம vlog எடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல்லாம் பண்ண முடியல, because of time கிடைக்கலங்க, நம்மளுக்கு அமையவே மாட்டேங்குது. ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ராவல் பண்ணிவிடுவேன். பட் வண்டியோட கொஞ்சம் அதான் இங்கேருந்து நவுத்தி இங்கே எடுத்துகிட்டு வராங்க. அந்த ஒரு 5 நிமிஷம் அந்த 2 நிமிஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறி ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இது பண்ணி பார்த்தேன். பட் அந்த கம்ஃபர்டபுள் பார்த்தீங்கன்னா வால்வோல எப்பயும் கொடுக்குற அதே கம்ஃபர்டபுள் எனக்கு கொடுத்துருக்கு. கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னே சொல்லலாம் இந்த வண்டியில். பட் யாரெல்லாம் இந்த வண்டியில் இப்போ ட்ராவல் பண்ணீங்களோ எனக்கு மறக்காமல் ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்டை போட்டுருங்க. எப்படி ட்ராவல் பண்ணோம், எந்த மாதிரி எந்த ரூட்டில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, பஸ் எங்கெல்லாம் நிப்பாட்டினாங்க என்னன்ற பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்சிடிசியோட இந்த வால்வோ பஸ் கொடுத்துருக்காங்கல்ல, நார்மலாக இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து டிரைவர் அண்ணா கண்டக்டர் அண்ணா பார்த்தீங்கன்னா கோ டிரைவர்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு பைலட் யூனிஃபார்மில் தான் இருப்பாங்க. மெயினாக தான் சொல்லணுன்ட்டு இருந்தேன், அதான் மறந்துட்டேன். நான் இந்த திருச்செந்தூர் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் இது வரல. பட் ஆனால் எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, இவங்களுக்கு மட்டும் இல்லை. நெக்ஸ்ட்டு வர எல்லா வர அப்கமிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பைலட் ட்ரெஸ் போட்டு தான் உங்களுக்கு இது பண்ணுவாங்க. உங்களுக்கு கேப் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்சிடிசியோட பேட்ச் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த டிரைவரோட நேம் பார்த்தீங்கன்னா அதே பிரிண்ட் பண்ணி எவ்வளோ பெரிய பஸ்ஸு பாருங்கள், 15 மீட்டர் வண்டி எவ்வளோ பெருசாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஆக்சல் நான் சொல்லியிருப்பேன்ல, அந்த ஆக்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒர்க் ஆகும். அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியிலேருந்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வண்டி கவர் பண்ணிட்டு பக்காவாக போயிடும். அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. சரி ஓகேடா மாஸ் டிராவலா? ம் சூப்பராக இருக்கும், சூப்பராக சூப்பராக சூப்பராக.
நம்ம எஸ்இடிசியில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பஸ்ஸு கொடுத்துருக்காங்கன்றதை அப்படியே சொல்லிடுறேன். சென்னையிலேருந்து சேலத்துக்கு ஒரு பஸ்ஸும், சென்னையிலேருந்து தஞ்சாவூருக்கும் ஒரு பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து உங்களுக்கு திருச்சிக்கு 2 வண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு 2 வண்டி, சென்னையிலேருந்து திருப்பூருக்கு 2 வண்டி, அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு ஒரு 2 வண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்து நாகர்கோவில், சென்னையிலேருந்து திருச்செந்தூருக்கு மொத்தம் 20 பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு நாள் எடுத்தாங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நாள் உங்களுக்கு எடுத்துருவாங்க. இதோட டிக்கெட் ஃபேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சவுத் சைடில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டிங்க கவர் பண்ணிடுச்சு. ஏன்னா சென்னையிலேருந்து நாகர்கோவில் எடுத்தால் உங்களுக்கு இந்த கீழே இருக்க ஸ்ட்ரெச் முடிஞ்சிடும். இதே திருச்செந்தூர் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு தூத்துக்குடியை ஃபுல் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இந்த சைடு நீங்கள் தஞ்சாவூர் போகிற மாதிரி இருந்தால் டெல்டாவை உங்களுக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சைடு போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு, ஊட்டிக்கு, சேலத்துக்கு அந்த சைடு போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அந்த சைடு ஃபுல் ஆகிடும். இந்த சைடு வர மாதிரி எப்படின்னா உங்களுக்கு மிடில் பேசஸில் வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு திருச்சிக்கு 2 பஸ்ஸு கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த ரூட்டுக்கு ஃப்ரீக்வன்சி பஸ்ஸஸ் நிறையாவே இருக்குது. ஏகப்பட்ட வண்டி டீலக்ஸ் இருக்குது, அல்ட்ரா டீலக்ஸ் இருக்குது, செமி ஸ்லீப்பர் வண்டிங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC seater sleeper, AC sleeper bus இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி சீட்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சைட் லோயர் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டர் பஸ் ஏகப்பட்ட பஸ் இந்த ரூட்டில் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக Chennai to Coimbatore, Chennai to Bengaluru, Chennai to Tiruchendur இந்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆகிட்டே இருக்குது. இப்போ போன 2 பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலே ஃபுல் ஆயிடுச்சு. இந்த நாகர்கோயில் வண்டி இப்போ கிளம்பிச்சு ஃபஸ்ட்டு, ஆஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர் வண்டியும் கிளம்புனா 2 வண்டியுமே பார்த்தீங்கன்னா சென்னையிலே ஃபுல் ஆயிடுச்சு. தென் கீழே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டியோட டிக்கெட் ஃபேர் எல்லாமே கீழே கொடுத்துறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன டைமிங்கில் வண்டி எடுக்கிறாங்கன்றதும் உங்களுக்கு நான் கீழே போட்டுறேன். உங்களுக்கு அப்படியே அந்த செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கும். ஃபுல் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் என்னென்ன டிக்கெட் ஃபேர் எங்கெந்த ஸ்டேஜுக்கு வாங்குறாங்கன்ற வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா 2 வண்டி பார்த்தாச்சு, ஒரு நாகர்கோவில் வண்டி, ஒரு திருச்செந்தூர் வண்டி. திருச்செந்தூர் வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஃபீக் ப்ரோ வந்து கிளம்பிட்டாரு. அவர் டாடா பை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அது மட்டும் எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அலர்ட் பண்ணிட்டே இருக்கும். அடுத்த ஒரு சூப்பராக பஸ்ஸாக ட்ரெயின் ட்ராவல் சந்திக்கிறேன்.